தமிழகம் முழுவதும் உள்ள சுகாதார ஆய்வாளர்கள் காலி பணியிடங்களை நிரப்ப வலியுறுத்தி ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதி சென்னையில் DMS வளாகத்தில் உண்ணாவிரத போராட்டம். தமிழ்நாடு சுகாதார ஆய்வாளர்கள் சங்கங்களில் கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் திருச்சியில் பேட்டி. இன்று திருச்சி காஜாமலையில் உள்ள மாவட்ட சுகாதார தமிழகம் முழுவதும் உள்ள சுகாதார ஆய்வாளர்கள் காலி பணியிடங்களை நிரப்ப வலியுறுத்தி ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதி சென்னையில் DMS வளாகத்தில் உண்ணாவிரத போராட்டம். தமிழ்நாடு சுகாதார ஆய்வாளர்கள் சங்கங்களில் கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் திருச்சியில் பேட்டி. இன்று திருச்சி காஜாமலையில் உள்ள மாவட்ட சுகாதார அலுவலகம் முன்பு திருச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் இன்பராஜ் தலைமையில் மாலை நேர தர்ணா போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்தின் போது சுகாதார ஆய்வாளர்களுக்கான 2715 புதிய பணியிடங்களையும் 1600 ஏற்கனவே உள்ள காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷமிட்டனர்.
நிரப்பிடுக, நிரப்பிடுக. சுகாதார ஆய்வாளர் நிலை 2 நிரப்பிடுக, நிரப்பிடுக. ஒப்புதல் வழங்கு, ஒப்புதல் வழங்கு. 2715 பணியிடங்களுக்கான ஒப்புதல் வழங்கு, ஒப்புதல் வழங்கு.
தமிழ்நாடு சுகாதார ஆய்வாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு திருச்சிராப்பள்ளி மாவட்டம் இன்றைக்கு மாவட்ட சுகாதார அலுவலகத்தில் எங்களுடைய ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய முதல் கோரிக்கை என்னென்னா, கிரேட் சுகாதார ஆய்வாளர்களுக்கான நிலை 2 பதவியினை உடனடியாக வழங்க வேண்டும். தமிழ்நாடு முழுவதும் அந்த பணியிடங்கள் காலியிடமாக இருக்கிறது, 100% காலியிடமாக இருக்கிறது. இதற்காக துறையில்
தமிழகம் முழுவதும் உள்ள சுகாதார ஆய்வாளர்கள் காலி பணியிடங்களை நிரப்ப வலியுறுத்தி ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதி சென்னையில் DMS வளாகத்தில் உண்ணாவிரத போராட்டம். தமிழ்நாடு சுகாதார ஆய்வாளர்கள் சங்கங்களில் கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் திருச்சியில் பேட்டி. இன்று திருச்சி காஜாமலையில் உள்ள மாவட்ட சுகாதார அலுவலகம் முன்பு திருச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் இன்பராஜ் தலைமையில் மாலை நேர தர்ணா போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்தின் போது சுகாதார ஆய்வாளர்களுக்கான 2715 புதிய பணியிடங்களையும் 1600 ஏற்கனவே உள்ள காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷமிட்டனர்.
நிரப்பிடுக, நிரப்பிடுக. சுகாதார ஆய்வாளர் நிலை 2 நிரப்பிடுக, நிரப்பிடுக. ஒப்புதல் வழங்கு, ஒப்புதல் வழங்கு. 2715 பணியிடங்களுக்கான ஒப்புதல் வழங்கு, ஒப்புதல் வழங்கு.
தமிழ்நாடு சுகாதார ஆய்வாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு திருச்சிராப்பள்ளி மாவட்டம் இன்றைக்கு மாவட்ட சுகாதார அலுவலகத்தில் எங்களுடைய ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது.